தேவன் கொடுக்கிற ஒரு கட்டளை என்னன்னு சொன்னா, நீ எழும்பி பிரகாசித்தாக வேண்டும். அதோடு கூட அவர் சொல்லுகிற போது சொல்லுகிறார், நாம் எழும்பி பிரகாசிக்கிறதுக்கு வேண்டிய சகலவற்றையும் அவரே தருவார். அந்த வார்த்தை அப்படிதான் சொல்லுகிறது, நீ எழும்பி பிரகாசி, உனக்கு தேவையான வெளிச்சத்தை அவர் தருவார், மகிமையை அவர் தருவார், உனக்கு வேண்டிய சகலவற்றையும் ஆண்டவர் என்ன செய்வாரா நம்முடைய வாழ்விலே. கர்த்தருக்கு மகிமை. ஒவ்வொரு நாளும் கட்டளையிடும். நம்முடைய தேவனுடைய எதிர்பார்ப்பை நாம் நிறைவேற்றுகிற போது தேவ பிள்ளைகளாக ஆண்டவருடைய விருப்பத்தை பாருங்க. எந்த சூழலிலும் எப்படிப்பட்ட சூழலிலும் ஒரே ஒரு பெரிய காரியம் என்னன்னு சொன்னா, என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார், நான் காரியம் மாற்றுவேன். மீகா 7:8 வாசிக்கிற போது அந்த வார்த்தை அப்படி சொல்லுகிறது பாருங்க. அவன் சொல்லுகிறான், என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார். அல்லேலூயா. பாருங்க, ஒரு பெரிய நம்பிக்கையோடு கூட நம்முடைய வாழ்க்கையை நம்முடைய பாதையை நாம் நடத்துகிற போது சத்ரு வெக்கப்பட்டு போகிறான். அல்லேலூயா. சொல்லுகிறான், என் சத்ருவே நீ சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் திரும்ப என்ன செய்வேன்? ஏன்னா ஒரு தேவன் என்னோடு கூட இருக்கிறார், என் தேவன் எனக்கு உதவி செய்கிறான். சொல்லுகிறான், நான் இருளிலே உட்கார்ந்தா என் தேவன் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார். சங்கீதக்காரன் சொல்லுகிற போது சங்கீதம் 18 சொல்லுகிறான், தேவரீர் கர்த்தர், நீர் என் விளக்காய் இருக்கிறீர், நீர் என் விளக்கை ஏற்றுகிறீர், நீர்தான் என் பாதைகளை வெளிச்சமாய் மாற்றுகிறீர். பாருங்க, ஒவ்வொரு நாளும் தேவ பிள்ளைகள் என்ன சொன்னா இந்த நம்பிக்கையோடு கூட கடந்து போகிற போது ஆண்டவருடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றும்படியாக சூழல் எதுவாக இருக்கட்டும். பாருங்க, எழும்புவது என்பது விழுந்து போன நிலைமையிலிருந்து, மிக அப்படித்தான் சொல்லுகிறான், விழுந்து போன நிலைமையிலிருந்து, தோல்வியின் அனுபவங்களிலிருந்து, ஒன்றுமே இல்லாத சூழல்களிலிருந்து ஒரு பெரிய நம்பிக்கையோடு கூட இது முடிவு அல்ல, திரும்ப நான் எழுந்திருப்பேன். ஹல்லேலூயா. என் சத்துருவே நீ சந்தோஷப்படாதே, ஒரு தேவன் என்னோடு கூட இருக்கிறார், திரும்ப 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 நான் தான் வெற்றி பெறுவேன். ஹல்லேலூயா. ஏன்னா அந்த வெளிச்சத்தை இருள் ஒரு காலும் மேற்கொள்ளவே முடியாது.